அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் ஒன்னுல இருந்து பார்க்கலாம். பாடம் மூன்று, மாட்டு வண்டியிலே. இந்த கதையை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன், அப்புறம் வினாக்களை பார்க்கலாம். முதல்ல என்னன்னா, இளமதியும் வளவனும் வார விடுமுறையில அவங்க அத்தை வீட்டுக்கு போறாங்க. திட்டம் போடுறாங்க, அத்தை வீட்டுக்கு போறாங்க. அதாவது வார விடுமுறைனா சனி ஞாயிறு. அப்போ சலங்கை கட்டிய மாடுகளை வந்து அவங்க தாத்தா வந்து வண்டியில போட்டாரு. அந்த வண்டி மேல வைக்கோலை பரப்புனாரு. அது மேல ஒரு வெள்ளை வேட்டியை விரிக்கிறாரு. தாவி குதிச்சு ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. ஜல் ஜல்லுன்னு சத்தம் போட்ட மாதிரி வண்டி வந்து அந்த கிராமத்து சாலையில ஓட ஓடி போகுது. சாலையில ரெண்டு பக்கத்துலயும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள் இருக்கு. அப்போ ஆஹ் பிள்ளைங்க வந்து சொல்றாங்க தாத்தா கிட்ட, ஏதாவது கதை சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்றாரு, கதை என்ன, புதிரே போடுறேன் சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. புதிரா கேளுங்க தாத்தா அப்படின்னு பிள்ளைங்க சொல்றாங்க. அப்ப தாத்தா சொல்றாரு, ஆறையும் ஐந்தையும் கூட்டினா பணம் வராது, ஆனா பழம் வரும், அது என்னன்னு கேக்குறாரு. அதுக்கு இளமதி வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது ஆரஞ்சு பழம் தானே அப்படின்னு சொல்றா. அதுக்கு தாத்தா என்ன சொல்றாரு, சரியா சொல்லிட்டியே செல்லக்குட்டி, சரி இன்னொன்னு கேக்குறேன் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாதது, ஊருக்கு ஊர் சுவை வேறுபடும், அது என்னன்னு கேக்குறாரு. அதுக்கு வளவன் சொல்றான், எல்லாரோட தாகத்தை தீர்க்கிற தண்ணி தானே அது அப்படின்னு அவனும் சொல்லிடுறான். தாத்தா வந்து ஆமா ஆமா சரியா சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த சமயம் வந்து வீடும் வந்துடுச்சு. தாத்தா வந்து வண்டியை ஓரமா நிறுத்திட்டாரு. மூணு பேரும் வண்டியை விட்டு இறங்கி அத்தை வீட்டை நோக்கி போறாங்க. அப்போ வளவன் சொல்றான், நான் ஒரு புதிர் போடுறேன், அத்தை வீட்டுக்கு போறதுக்குள்ளார நீங்க அதுக்கான விடையை சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு தாத்தா என்ன சொல்றாரு, எனக்கே புதிரா, சரி சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. வளவன் சொல்றான், மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு, முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி, ஒன்றும் இரண்டும் நிறைய தரும், மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும், அது என்ன அப்படின்னு கேக்குறாரு. இப்ப பதில தாத்தா கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க கீழே எழுத சொல்றாங்க. அது என்னன்னா பலகை. ஏன்னா மூன்றாம் உறுப்பு, இது வந்து உடலின் உறுப்பு கை. முதலும் மூன்றும் சேர்த்தால் நட்புக்கு எதிரி, முதல் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் பகை, அதாவது நட்புக்குடைய எதிர்ச்சொல் வந்து பகை. அடுத்து வந்து முதல் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் நிறைய தரும். அப்போ முதலும் இரண்டாம் எழுத்தும் பல பல, இது வந்து நிறைய தரும். மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும், பலகையை போட்டு நம்ம உட்காருவோம். அப்போ இந்த பலகை அப்படின்றது அதனுடைய விடுகதைக்கான பதில். இப்ப பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். முதல்ல வந்து சரியான விடையை தெரிவு செய்வேன். வயல் கூட்டல் வெளிகள், இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வயல்வெளிகள் அப்படின்றதான் சரியானது. கதை கூட்டல் என்ன, இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கதை என்ன, ஏ இந்த எழுத்து வரணும். தண்ணீர் இச்சொல்லை வந்து பிரித்து எழுதுனா தன்மை கூட்டல் நீர் அப்படின்றதுதான் சரியானது. மேலே இந்த சொல்லோட எதிர்ச்சொல் வந்து கீழே. நட்பு இதுக்குடைய எதிர்ச்சொல் வந்து பகை, நட்புடைய எதிர்ச்சொல் பகை. அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் எங்கு சென்றனர்? இளமதியும் வளவனும் தாத்தாவுடன் அத்தை வீட்டுக்கு சென்றனர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கதை கேட்ட குழந்தைகளிடம் தாத்தா கூறியது என்ன? கதை என்ன? புதிரே போடுகிறேன், பதில் சொல்லுங்க பார்க்கலாம் என்றார் தாத்தா. மூன்றாவது கேள்வி, மூவரும் அத்தை வீட்டிற்கு எதில் சென்றனர்? மூவரும் அத்தை வீட்டிற்கு மாட்டு வண்டியில் சென்றனர்.
அடுத்தது இது வந்து கண்ணாடியை பார்த்தோம்னா நமக்கு இந்த எழுத்துக்கள் வந்து நேர் நேராக நமக்கு தெரியும். கீழே வந்து கேள்விகள் இருக்கு, அதுக்கு என்ன பதில் வரும்னு எடுத்து எழுதலாம். எட்டு கைகள் விரிந்தால் ஒற்றை கால் தெரியும், அது என்ன? அது வந்து குடை. தலையில் சூட முடியாத பூ, அது என்ன பூ? அது வந்து வாழைப்பூ. கையிலே அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? அது வந்து புத்தகம். அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும், அது என்ன? அது வந்து இந்த கோலம். ஐந்தாவது கேள்வி, என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது ஆனால் உனக்கு தெரியும், அது என்ன? அது வந்து இந்த நம்முடைய கண்ணு தான். கண் நம்மளால பார்க்க முடியாது. அடுத்தது சொல்லுக்குள்ள உணவுப் பொருள் இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிச்சு எழுதுறோம். இங்க வந்து பொடி, கீழே வந்து செங்கல். இந்த முதல் எழுத்தும் இங்க கடைசியா இருக்கிற அந்த மூன்று எழுத்துக்களும் சேர்க்கும் போது பொங்கல்ன்ற வார்த்தை வருது. அதே மாதிரி இங்க வங்கி, கடை, இதுல முதல் எழுத்து, இதுல டை கடைசி எழுத்து, இது சேர்த்தா வடை. உணவுப் பொருள் கேட்குறாங்க, அதனால அந்த மாதிரி எழுதுறோம். இங்க வந்து தோகை, இதுல வந்து ஆசை, இதுல வந்து தோ, இதுல வந்து சை, சேர்த்தா தோசை. இங்க முகில், இங்க சறுக்கு. முகில வந்து மூன்று எழுத்தும் சறுக்குல ருக்கு அப்படின்ற எழுத்தும் சேர்த்துக்கும் போது நமக்கு முறுக்குன்ற வார்த்தை கிடைக்குது. நன்றி.